இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு jenram அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
சார், காஷ்மீர் விவகாரம், அந்த பஹல்காம் தாக்குதல் விவகாரத்துல நேற்றிலிருந்து பல செய்திகள் வந்து அடுக்கடுக்காக ரொம்ப பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது சார். ஒரு பக்கம் இந்திய அரசாங்கம் வந்து அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவிப்பு, சிந்து நதியும் கூட இழுத்து டேம் வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அந்த பக்கம் பாகிஸ்தான் வந்து அவங்களும் சிம்லா ஒப்பந்தம், அமைதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்வதாகவே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவங்களும் மிலிட்ரி எக்ஸசைசஸ் வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்திய அரசாங்கமும் வந்து ஏவுகணை தாக்குதல் உள்ளிட்டவற்றை ட்ரையல் பார்த்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவுல BSF வீரர் ஒருவர் பாகிஸ்தானிடம் மாட்டி இருக்கிறார். இப்படி தொடர்ந்து ரொம்ப பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளா வந்துகிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில காங்கிரசினுடைய ஒர்க்கிங் கமிட்டி நேற்று கூடி சில ரெசல்யூஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. முதல்ல இந்த சூழலை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
பயங்கரவாதம் அனைவராலும் எப்போதும் கண்டிக்கப்படத்தக்கது அப்படிங்கிறதுல எந்த விதமான சிக்கலும் யாருக்கும் இல்லை. நேற்று ரொம்ப நல்ல விஷயமாக நடந்திருக்கிறது என்னன்னா, நேற்று அனைத்து கட்சி கூட்டத்திலையும் கூட அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எல்லா கட்சிகளும் ஆதரவு தருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திரும்ப ஒரு தாக்குதல் ஒன்று நடத்துவதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்க முடியும் என்றால் அதற்கும் தயார்ங்கிற மாதிரி அவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய உணர்வுகள் இருந்திருக்கிறதாக தெரியுது. மீடியால பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய செய்தி அப்படித்தான் இருக்குது. பயங்கரவாத முகாம்களை ஒழிப்பதற்கு அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் அனைத்து கட்சி கூட்டத்துல ஒருமித்த ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் செய்தி. பாகிஸ்தான் அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம்னு India சொன்ன உடனே, அதாவது நிறுத்தி வைக்கிறோம்னு India சொன்ன உடனே பாகிஸ்தான் அதை வந்து ஒரு மறைமுகமான போர் அப்படின்னு டிக்ளேர் பண்றாங்க. மறைமுகமான போர், அந்த பயங்கரவாத செயலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, நாங்கள் பங்கேற்றிருக்க அந்த அந்த பயங்கரவாத செயலுக்குள்ள அரசினுடைய பங்களிப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை, India அப்படிப்பட்ட ஆதாரத்தை கொடுக்கல அப்படின்னு எல்லாம் அவங்க சைட்ல உள்ள நியாயத்தை சொல்றாங்க. அதுவும் இந்திய ஊடகங்கள்ல வந்திருக்குது. பாகிஸ்தானும் அவங்க தரப்பு செய்திகள் எல்லாத்தையும் சொல்றாங்க, இந்திய ஊடகங்கள்ல வந்திருக்கு. India வும் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க, இந்த ஊடகங்கள்லயும் வந்திருக்குது. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்கின்றன.
India ல இருக்கக்கூடிய பெரும்பாலும்னு கூட சொல்லக்கூடாது, பெரும்பான்மையான கூட சொல்லக்கூடாது, அனைத்து அரசியல் கட்சிகளும் பயங்கரவாத செயலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது. அப்புறம் அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்குது. காங்கிரஸ் மட்டும் ஒரு சில அந்த ஆதரவோட, அது நியாயமானதுதான், ஆதரவோட ஒரு ஆதரவையே முழுக்க தெரிவிக்கிறோம். நாங்க வந்து we are not against anything, நீங்க எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இருந்தாலும் இதுல சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறாங்க.
ம் ம்
உளவுத்துறை தகவல் இருந்ததா இல்லையா? அப்படி உளவுத்துறை தகவல் இருந்தது என்றால் உள்ளூர்வாசிகளும் சுற்றுலா பயணிகளும் அந்த இடத்துக்குள்ள இருக்க வேண்டாம் என்று ஏதாவது நீங்க செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? அந்த எச்சரிக்கை ஏன் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை? கடந்த கால தாக்குதல்கள் இந்த இடத்துல இருந்திருக்கு அப்படிங்கும் போது இந்த இடம் வந்து ஏன் பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமாக, பாதுகாப்பு வலிமை அதிகப்படுத்தப்படாத ஒரு இடமாக ஏன் விட்டு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகளை காங்கிரஸ் எழுப்பி இருக்கிறாங்க. அது அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், அதனால அவங்க வந்து அந்த கேள்விகளை எழுப்புவாங்க.
ம் ம்.
இனிதான் அமர்நாத் யாத்திரைகள் தொடங்க இருக்கின்றன. இந்த நேரத்துல இப்படி ஒரு பாதுகாப்பு குறைபாடு காரணமாக அல்லது எல்லாமே சரியா இருந்தாலும் அதையெல்லாம் மீறி ஒரு தாக்குதல் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது என்றால் அது எப்படி இந்திய மக்களால் பார்க்கப்படும் அப்படிங்கிற கேள்வியையும் அதுக்குள்ள அவங்க சொல்றாங்க.
இதுல ரெண்டு பார்ட்டா பார்க்க வேண்டியது இருக்கான்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது சார். ஒண்ணு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் இன்டர்னல் செக்யூரிட்டியும் ஒரு பார்ட்டாகவும், இன்டர்னல் அஃபேர்ஸ்ல ஒரு பார்ட் ஆகிய secularism and conduct of the பார்ட்டிஸ்ன்றத இன்னொன்னாவும் பார்க்க வேண்டியது இருக்கும்னு தோணுது சார். ஏன்னா காங்கிரஸ், நீங்க குறிப்பிட்ட அந்த காங்கிரஸ் சிடபிள்யூசி ரெசல்யூஷன்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பின்மை மற்றும் உளவுத்துறை தகவல்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஒரு லார்ஜர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல விவாதிக்க வேண்டும் அப்படின்றத ஒரு கோடிட்டு சுட்டி காட்டுறாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன சார்?
அதாவது இந்த குஜராத்ல ஒரு தொங்கு பாலம் ஒன்று உடைந்து விழுந்த போது கூட Rahul காந்தி சொன்னதுதான் நினைவுக்கு வருது.
மார்பி மார்பி.
இதை வைத்து அரசியல் செய்யாதீர்கள், அங்கு இருக்க மக்களுக்கு நேர்ந்த இந்த துயரத்துல பங்கேற்று என்ன உதவிகள்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு தான் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கு Rahul காந்தி சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான விஷயம்தான் இன்றைக்கு வந்து காயமடைந்தவர்களை பார்ப்பதற்காக அவர் காஷ்மீருக்கு சென்றிருக்கிறார்னு செய்திகள்ல பார்க்க முடியுது.
ம்
அவரும் காங்கிரஸ் கட்சியும் அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அனைத்து கட்சிகளும், ஈவன் திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாமே வந்து பெரும்பாலும் எல்லா மாநில கட்சிகளும் அங்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கக்கூடிய சூழல்ல சில அடிப்படையான கேள்விகளை மட்டும் காங்கிரஸ் செயற்குழு எழுப்பி இருக்குது.
ம்
காங்கிரஸ் செயற்குழு ரெண்டு விஷயத்த இதை பற்றி யோசிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை ஒட்டி தான் வேறு சிலரும் கேட்கிறாங்க, நீங்க பிரதமர் வந்து இந்த மாதிரி ஒரு சூழல்ல நாட்டு மக்களுக்கு உரையாற்ற வேண்டாமா? செப்டம்பர் 11, 2001 இரட்டை கோபுரம் நியூயார்க் நகரத்துல தாக்கப்பட்ட பிறகு ஜார்ஜ் புஷ், இரண்டாவது ஜார்ஜ் புஷ் வந்து அமெரிக்க அதிபராக இருந்த போது அவர் வந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றியதை போல மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்கும் பயங்கரவாதிகளுக்கு எச்சரிக்கை விடும் வழியிலேயும் அவர் வந்து பேச வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க.
ம்
பீகார்ல பேசுனது இதுக்கு பதிலாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. பீகார்ல அரசு நிகழ்ச்சியில அவர் பேசினாரு.
ம்
அதுலதான் அவர் வந்து கற்பனைக்கு எட்டாத வகையில குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சார், நீங்க அதை குறிப்பிடும் போது ஒரு நிகழ்வு ஒண்ணு ஞாபகம் வருது சார். இந்த கல்லூரின்ற படத்துல கூட அந்த பாட்டு வந்து பயன்படுத்தி இருப்பாங்க, we shall overcome, we shall over கம்னு. இந்த இரட்டை கோபுரத்தை, அது பழைய பாடல் தான். ஆனா அந்த இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட போது அமெரிக்கா முழுவதும் ஒலித்த ஒரே ஒற்றை குரல் வந்து we shall overcome, இதையும் தாண்டி நாங்கள் வருவோம் அப்படின்றதுதான் வந்து அங்க பிரதானமா இருந்தது. ஆனா India முழுக்க இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சூழல் வந்து we shall over come ஆக இருக்கிறதா அல்லது வந்து we want revenge அப்படின்னு அர்ணாப் கோஸ்வாமி முன்வைக்கிறார். இது ரெண்டுல எது India வின் மனநிலை?
இதே சிக்கல்கள் வந்து டிசம்பர் 13 நாடாளுமன்ற தாக்குதலின் போதும் வந்தது. நாடாளுமன்றத்தை நீங்கள் தாக்கினீர்கள் என்றாலும் India வந்து ஜனநாயக பாதையில தொடர்ந்து நடைபோடும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாட்டை India முழுவதும் அப்போது மக்கள் வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்போதும் ஒரு போர் போர் போர்னு சொல்லி போருக்கான குரல்கள் ஒரு ஓரத்துல ஒலித்து கொண்டுதான் இருந்தன.
அது ஒரு ஓரத்தில்
அது ஒரு ஓரத்துல ஒலித்து கொண்டுதான் இருந்தன. என்ன இந்த 15, 10, 25 ஆண்டுகள் ஆச்சு இல்ல, அதுல அந்த 25 ஆண்டுகள்ல அப்போது ஓரத்தில் ஒலித்து கொண்டிருந்த குரல்கள் எல்லாம் இப்போ வந்து மையமாக இருக்கின்றன அப்படிங்கிறது தான் அதுல சிக்கலான விஷயம். மைனாரிட்டியாக அப்ப கேட்ட குரல்கள் இப்போ வந்து பெரும்பாலான குரல்களை ஒலிப்பது போல ஒரு தோற்றத்துக்குள்ள வந்திருக்குது. அதுல ஒண்ணுதான் அர்ணாப் கோஸ்வாமியினுடைய அந்த we want revenge அப்படிங்கிற டிஸ்கஷன்.
இல்ல, அவங்க we want revenge சொல்றாங்க சார். ஒரு சமூகமா நம்ம இதுல ப்ரொக்ரஸ் ஆயிருக்கமா அல்லது வந்து பின்னடைவை சந்திச்சிருக்கமா?
இதுல பின்னடைவை தான் சந்திச்சிருக்கிறோம். ஏன்னா ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க கவனமாக இருக்கிறாங்க. ஒண்ணு, இதுல வந்து துல்லியமான தாக்குதல் ஒன்றின் மூலம் பயங்கரவாத முகாம்களை அழிப்பது அப்படின்னு அரசு ஒரு முடிவு எடுக்குது. அதுக்கு அனைத்து கட்சியினுடைய சப்போர்ட்டையும் கேட்டு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது நடந்ததுன்னா அது வந்து வேறு விதமான கதை. நீங்க ஏற்கனவே ஒரு தாக்குதலுக்கு அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள்ல போய் ஒரு துல்லியமான தாக்குதல் நடத்தியிருந்தோம்ல, அது ஒரு ரிவெஞ்ச் தானே, அது ஒரு அச்சமூட்டும் நடவடிக்கை தானே.
ம்.
அதற்கு பிறகு இப்போது ஏன் இது நடக்குது?
ம்.
அந்த மாதிரி நடவடிக்கைகள் இது போன்ற செயல்களை முற்றிலுமாக ஒழித்துவிடும் என்பது உண்மையாக இருந்தால் ஹமாஸுக்கு எதிராக எவ்வளவு நடவடிக்கைகளை இஸ்ரேல் எடுத்திருக்கு, அதற்கு பிறகும் ஹமாஸோட போராட்டம் தொடர்ந்து வருவதற்கு என்ன காரணம்?
ம்.
பல்வேறு நிகழ்ச்சிகளை இப்படி நம்ம சொல்லிட்டே போக முடியும். ஏன்னா இந்த பயங்கரவாதத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லி எடுக்கக்கூடிய இன்னொரு போர் நடவடிக்கைகள் முற்றிலுமாக பயங்கரவாதத்தை ஒழித்ததாக தெரியல.
ம்.
2001ல இருந்து உலகத்துல இந்த குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. பயங்கரவாதத்திற்கு எதிரான அமைதியை நிலைநாட்டுவதற்கான ஒரு போர் அப்படின்னு, அதை ஆக்சிமோரன் அப்படின்னு சொல்லிக் கொண்டவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது அமைதிக்கான போர்ங்கிறது எப்படி?
ம். ம்.
போரும் அமைதியும் எதிரெதிராக இருக்கும்போது அமைதிக்கான போர் என்பதை எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சிமோரன் அப்படின்னு சொன்னாங்க, முரண் நகை அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் போர் மூலமாகத்தான் அமைதியை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்புறவங்க இருக்கிறாங்க. போரினுடைய விளைவுகளை ரொம்ப எளிதாக கடந்து போகிறவர்கள் அப்படி செய்கிறார்கள். சாதாரண
அமைதிக்கும் மௌனத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்?
அமைதிக்கும் மௌனத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது பதற்றம் இல்லாத சூழலை வந்து நீங்க அமைதியாக பார்க்க முடியாது என்பதுதான் இப்ப இடைப்பட்ட காலம் காட்டியிருக்குது. அதுல மார்டின் லூதர் கிங் ஜூனியர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட். இது போன்ற சூழல்கள்ல பதற்றம் இல்லாத நிலையே வந்து அமைதியான நிலை என்று பொருள் அல்ல, நீதி நிலைநாட்டப்பட்ட சூழல் தான் அமைதியை கொண்டு வரும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்கிறாரு. நீதி நிலைநாட்டப்பட்ட சூழல் தான் அங்க வந்து அது இரு தரப்பும் சாட்டிஸ்ஃபை ஆகியிருக்கணும், இரு தரப்பும் மனநிறைவு கொள்ளும் விதமாக ஒரு தீர்வு அங்கு எட்டப்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஒரு தீர்வு எட்டப்படாத சூழல்ல வந்து நீதி நிலைநாட்டப்பட்டதாக கொள்ள முடியாது. அதை ஒட்டி தான் அந்த பிரச்சனைகள் எல்லாமே அணுகுமுறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல வேறுபாடு வருகிறது. ஆனா புதிய India வை போலவே உலகமும் புதிதாக ஒரு நியூ நார்மலுக்குள்ள போகுது.
ம்.
2001க்கு பிறகு, இரட்டை கோபுர தகர்ப்புக்கு பிறகு, அல்லது அதற்கும் ஒரு 10 ஆண்டுகள் முன்னாடி போனா பெஸ்ட்ராய்கா கிளாஸ்நாஸ்ட் அப்படின்னு சோவியத் யூனியன்ல சில முழக்கங்கள் முன்வைக்கப்பட்டு சோவியத் யூனியன் தகர்ந்ததற்கு பிறகு, சோவியத் யூனியன் துண்டு துண்டாக சிதறியதற்கு பிறகு அந்த அமெரிக்கா வர்சஸ் சோவியத் யூனியன், ஐக்கிய அமெரிக்க நாடுகள் வர்சஸ் USSR அப்படிங்கிற அரசியல் வந்து உலக புவிசார் அரசியல்ல பொருள் இழந்து போனதற்கு பிறகு, பனிப்போர் இல்லாத ஒரு பீரியட் வந்ததற்கு பிறகு, அமெரிக்காவே எல்லா இடங்களிலும் வியாபித்து நிற்கிறது என்ற சூழல் உருவானதற்கு பிறகு புதிய உலகத்திலேயே வந்து இது போன்ற பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்தால் அதற்கு காரணமானவர்களை அவர்கள் எந்த எல்லைக்குள் இருந்தாலும் போய் தாக்குவதற்கான தார்மீக உரிமை பாதிக்கப்பட்ட நாட்டுக்கு இருப்பதாக ஒரு புரிதல் வந்துடுச்சு. டிப்ளமேட்டிக் சேனல்ஸ் மூலமாக, லாபியிங் மூலமாக பயங்கரவாதிகளை தனிமைப்படுத்துவதற்கான கூட்டு நடவடிக்கைகள் மாறி மறைந்து போய் தாக்குதல்கள் போர் மூலமாகவே அதை வந்து சரி செய்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு டெண்டன்சி வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம்.
ம்.
அதனாலதான் இப்போ எல்லா கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றன. அதனாலதான் உலக அளவுல அந்த மாதிரி இப்போ நிகழ்வுகள் நடக்கும் போதும் அதற்கெல்லாம் முன்னால 70கள்ல 80கள்ல இது போன்ற நிகழ்வுகளுக்கு அது வேறு வார்த்தைகள்ல விவரித்தவர்கள் எல்லாருமே இப்போது இது வந்து நியாயமான நடவடிக்கை அப்படின்று நம்பக்கூடிய ஒரு இடத்துல வந்திருக்கிறாங்க.
ம்.
கால ஓட்டத்துல பார்வைகள் மாறி இருக்கின்றன அப்படின்னு தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. அந்த காங்கிரஸ் சொன்ன அந்த விஷயத்துல ஒரு முக்கியமான அவங்க எழுப்புற அந்த கேள்வி முக்கியமா, அது வந்து பகல்காம் ஏற்கனவே 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கு, உளவுத்துறை அதுல சரியாக செயல்படவில்லை, பாதுகாப்பு குறைபாடு இருந்திருக்குது. இது எல்லாவற்றையும் சரி செய்வதன் மூலமாகத்தான் கொல்லப்பட்டவர் உயிர்களுக்கு நீதி கொடுக்க முடியும். மாறாக அந்த சந்தேகப்படும் பயங்கரவாதிகள் வீடுகளை இடிப்பதன் மூலமாக, குண்டு போட்டு அழிப்பதன் மூலமாக இதுக்கு நீதி வழங்கிவிட முடியாதுங்கிற குரல்களும் அங்கங்க வருது. ஆனா மக்களுடைய உணர்வுகளுக்கு தீனி போட வேண்டிய வேலையையும் அரசு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அங்கதான் பொறுப்பற்ற ஊடகங்கள் வந்து பி வாண்ட் ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளை நாம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
அந்த நிர்பந்தம் வந்து அரசுக்கு வெளியிலிருந்து கொடுக்கப்படுகின்ற அழுத்தமா அல்லது அரசே உருவாக்கி கொள்ளுகின்ற அழுத்தமா சார்?
நீங்க இந்த இராணுவத்துல பணியாற்றி ஓய்வு பெற்ற கர்னல் ஹரிஹரன் வந்து நேற்று sunnews ல நானும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றேன், அதுல பங்கேற்றாரு. அவர் வந்து உடனடியாக பயங்கரவாத செயல் இங்கு நடந்து முடிவதற்கு முன்னாலேயே இராணுவம் தயார் நிலையில போய் பயங்கரவாத முகாம்கள் இருக்கக்கூடிய இடத்தை தாக்கி இருக்கணும். அரசு அது அரசியல் தலைமை காரணமாகவோ அல்லது இராணுவத்தின் நிலை காரணமாகவோ அது அப்படி நடக்காமல் இருக்கிறது வந்து தவறு அப்படின்னு நேற்று பேசும்போது குறிப்பிட்டாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அவருடைய STATEMENT. ஆச்சரியமாக இந்த சென்ஸ் வந்து அரசை நேரடியாக குற்றம் சாட்டி பேசுறார். பொதுவாக எதிர் அரசியல் நிலைப்பாடுகள் கொண்டவர்கள் கூட இந்த நேரத்துல அரசை நேரடியாக குற்றம் சாட்ட மாட்டாங்க. எல்லாரும் India ஒரு ஓரணியில் நின்று இந்த பயங்கரவாதிகளுடைய நடவடிக்கைகளுக்கு அஞ்ச மாட்டோம், அவர்கள் நினைக்கிற வேலைகள் இங்க நடக்காது, சமூக அமைதி குலையாது, வளர்ச்சி பாதையில் எந்த தடையும் இருக்காது அப்படின்னு நாங்கள் வென்று காட்டுவோம் அப்படின்னு உறுதிப்பாட்டை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாக எதிர் அரசியல் கொண்டவர்களே இருக்கும்போது ராணுவம் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறவரு ஏன் எடுக்கல அப்படின்னு, இப்போது எடுக்கவில்லைங்கிறதையே, உடனடியாக எடுக்கவில்லை என்பதையே ஒரு புகாராக குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார் அப்படின்னு தான் புரிந்து கொண்டேன் நேற்று அதை பார்க்கும்போது. அந்த இதுதான் நியூ நார்மல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த 2001க்கு பிறகு
இது வந்து தாஜ் ஹோட்டல் அட்டாக்குக்கு பிறகு அன்றைய எதிர்கட்சிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு மனநிலை, அதனுடைய தொடர்ச்சி தானே சார்?
அதனுடைய தொடர்ச்சி தான். பட் அந்த அந்த காலுக்கு வந்து மக்கள் மத்தியில எப்படி வரவேற்பு வருதோ அது அது எங்கிருந்து தொடங்குது அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து அதை உலக அளவுல இது போன்ற நடவடிக்கைகள் இருக்குங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ஓகே.
உலகம் முழுமைக்கும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் அல்லது உலகம் முழுவதுக்கும் வல்லரசாக திகழக்கூடியவர்கள் அவர்கள் உலக அளவுல செய்யக்கூடிய அதே பாணிய அதே நடவடிக்கைகளை வட்டாரத்துல செல்வாக்கோடு இருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தத்தானே செய்வாங்க.
ஓகே. ம். ம். ம்.
யாரும் அதை கேட்க முடியாது இல்ல. அமெரிக்காவுக்கு ஒரு சட்டம், இஸ்ரேலுக்கு ஒரு சட்டம், India வுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு தானே கேட்பாங்க. அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு பொருந்தக்கூடிய அனைத்து உரிமைகளும் இவர்களுக்கும் பொருந்தத்தானே வேண்டும் அப்படின்னு ஒரு டிஸ்கோர்ஸ் வரத்தானே செய்யும். அந்த பின்னணியிலிருந்து தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
ம்.
ஆனா காங்கிரஸ் வந்து இன்னும் ஒரு விஷயம், பாரதிய ஜனதா கட்சி இதை இந்திய அளவுல போலரைஸ் பண்றதுக்கு முயற்சி செய்யக்கூடாது.
ஓகே.
அது போன்ற டெண்டன்சி சமூக ஊடகங்கள்ல இருக்கு. ஊடகங்கள்லயும் சமூக ஊடகங்கள்லயும் அது போன ஒரு டெண்டன்சி இருக்கு. அது இருக்கக்கூடாதுங்கிறதையும் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே அது?
அது பார்த்த வரையில காங்கிரஸும் விசிகாவும் மட்டும்தான் அந்த புள்ளியை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்கிற மாதிரி தெரியுது.
ஏன்னா கற்பனைக்கு எட்டாத வகையில தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ற சொற்கள் வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாத முகாம்களுக்கு அளிக்கப்படுகின்ற தண்டனையா, அல்லது அதற்கு அடுத்த சென்டென்ஸாக இவர்களை ஆதரிப்பவர்கள் இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றது, கிரவுண்ட் டு டஸ்ட் அப்படின்னு சொல்றதுக்குடைய பொருள் எல்லாம் என்னன்னு பிரதமர் வந்து இன்டர்நேஷனல் Politics ல எல்லாருக்கும் புரிய வேண்டும் என்று சொன்ன கருத்துக்களாகத்தான் அவை இருக்கும். ஆனா லோக்கல்ல உள்ளவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு எதுவும் செய்துவிடக் கூடாது அப்படிங்கிறதும் காங்கிரஸ் வலியுறுத்தக்கூடிய, விசிக வலியுறுத்தக்கூடிய செய்திகள்ல இருந்து நம்மால புரிந்து கொள்ள முடியுது. அந்த பயத்தை வெளிப்படுத்துறாங்க. நேற்று வயர்ல வந்து ஒரு கட்டுரை பார்த்தேன், ஹரீஷ் கரே எழுதின கட்டுரை. அதுல வந்து அவர் சொல்றாரு, எப்படி வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில அஞ்சலி கவிதையாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி பரவுது அப்படின்னு சொல்றாரு. அது ரொம்ப திரும்ப பண்றதுக்கே எனக்கு கூச்சமாகத்தான் இருக்குது. ஏன்னா அதன் மூலமாக தெரியாதவங்களுக்கும் தெரிய வைக்கிறோமோங்கிற தயக்கம் வருது. அதனால கவிதையை கோட் பண்ணாமலே அப்படிலாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகலாம்.
வேண்டாம்.
அதாவது சும்மா பெயரை கேட்டு அதை செய் இதை செய்யின்னு வரிசையா 4 வரி சொல்லியிருக்காங்க. அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு அணிதிரட்டலுக்கான ஒரு அறைகூவலாக அது இருக்குது.
Okay sir. அதனுடைய கண்டினியூட்டி ஒன்ன நேற்று கோயம்புத்தூர்ல பார்க்க முடிந்தது. அது உண்மையிலேயே அது கோவை மக்களுடைய மனநிலையா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இல்லை. ஏன்னா அது மக்கள் ஆர்கனைஸ் பண்ணது இல்லை. பாஜக சார்பில் வந்து நேற்று கோயம்புத்தூர்ல அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு, காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த சக இந்துக்களுக்கு இதய அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர். அதற்கு முன்னால மோட்ச தீபம் ஏற்றி இருக்கிறார் சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன். அவருடைய தலைப்புல வந்து அப்பாவி மக்களுக்குன்னு அவர் குறிப்பிடுறார். ஆனா அந்த பேனர்ல வந்து சக இந்துக்களுக்குன்னு இருக்கு. மக்களை காப்பாற்ற போய் உயிரிழந்த அந்த இரண்டு இஸ்லாமியர்கள் நீங்களாக பிறருக்கு அஞ்சலின்னு அதை புரிஞ்சுக்கிறதா? இது கொடுக்கிற செய்தி என்ன சார்?
இல்ல, அது நம்ம சாதாரணமாக அனைத்து உலக அளவுல இருக்கக்கூடிய அனைத்து ஏஜென்சிகளும் ஏற்றுக்கொண்ட ஒரு தியரி தான் அது. இது நான் சொல்றது. பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லை, அதே மாதிரி பயங்கரவாதத்திற்கு பலியாக கூடியவர்களுக்கும் மதம் இல்லை அப்படின்னு தான் உலகம் பூரா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்குள்ள ஒரே மதத்துக்குள்ள பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்குதா? நடக்குது. வெவ்வேறு மதங்களுக்குள்ள நடக்குதா? நடக்குது.
ஏன் நம்ம பக்கத்திலே பாகிஸ்தானும் பங்களாதேஷும் சண்டை போட்டுக்கலையா சார்?
ஒரே சண்டை போட்டுக்கிட்டாங்க. வேறு வேறு மதங்களுக்கும் பௌத்தத்துக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில உண்டான ஒரு மோதலை போல கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்பு உண்டான ஒரு பயங்கரவாத செயலை ஸ்ரீலங்கால பார்த்தோம். ஒரு பிரேயர், முக்கியமான நாள் ஒன்றின் பிரேயர்ல குண்டு வெடித்ததை பார்த்தோம், ஈஸ்டர் டே.
ஆமா, ஈஸ்டர் டே.
இப்படி. ஆனா அதை வந்து நம்ம யாரும் உலகத்திலேயே யாரும் வந்து மத ரீதியான மோதலாக, மத ரீதியான பழிவாங்குதலாக பார்க்கல. ஆனா இங்க வந்து கேட்டு கேட்டு அப்படி ஒரு தாக்குதலை நடத்தினார்கள்னு ஒரு செய்தி வரும்போது சிலர் அதை இப்படி புரிந்து கொண்டு தாக்குகிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். அதை இப்படி வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்படி வெளிப்படுத்துவதன் மூலமாக வேற ரியாக்ஷன் நம்ம சமூகத்துக்குள்ள வரக்கூடும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ரொம்ப வேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கு கொஞ்சம் பேசியது வந்து ஒரு சின்ன வடிகாலாக இருக்குது சார். ஏன்னா 2-3 நாளா இந்த செய்திகளை பார்க்கும் பொழுது India வின் ஒற்றுமையை பற்றிய பதிவுகளை பார்க்க முடியல, India மீண்டெழும் என்ற நம்பிக்கை குரலை பார்க்க முடியல. யாரும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், இந்த ஆண்டு நாம் அமர்நாத்திற்கு நம்பிக்கையோடு சென்று வருவோம், இஸ்லாமியர்கள் நமக்கு அரணாக நின்று பாதுகாப்பார்கள் அப்படின்ற அந்த குரலை பார்க்க முடியல. அங்கிருந்து பாதிப்பிலிருந்து மீண்டு வந்த நபர்கள் சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படி ஓடி ஓடி எங்களை காப்பாற்றினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, தன் உயிரை பணயம் வைத்து எங்கள் உயிரை எப்படி காப்பாற்றினார்கள்னு. ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்த ஒரு பெண் வந்து உடனடியா எங்களுடைய குதிரையை வந்து விரட்டி இது பண்ணாரு அந்த ஓட்டுநர், அவர் ஒரு முஸ்லீம், உங்களை முதல்ல காப்பாத்தணும், நாங்க என்னமோ பண்ணுவோம், நீங்க தப்பிச்சிருங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உயிரை காப்பாத்தினதெல்லாம் சொல்றாரு. இந்த ஹியூமன் ஸ்டோரி சின்ன சின்னதா வந்தாலும் இதுல இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, ஒரு முஸ்லீம் தன்னை ஒரு குட் இந்தியன்னு ப்ரூவ் பண்றதுக்கு இந்த ஹியூமன் ஸ்டோரிஸ் வந்தா மட்டும்தான் இந்த சமூகம் ஏத்துக்கணுமா அப்படின்ற அந்த ஒரு சூழல் வந்து ரொம்ப அசௌகரியமான ஒரு உணர்வு தருது சார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் சார்?
நீங்க சொல்வதை போல அது ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய ஒரு நிலைதான். மனிதர்கள் வந்து மனிதர்களாக ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டிய நிலையில இருக்கிறோம். ஆனா அப்படி இல்லாம நம்மை வந்து ஒரு ஹிந்துவாகவும் முஸ்லீமாகவும் பார்க்கிற பார்வை வந்து இப்போ ஆழமாக வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான நிலைமை தான். அவங்க இப்போ வந்து நாங்க இதை பார்த்துக்கிறோம், நீங்க முதல்ல தப்பிச்சு போங்கன்னு எப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு மனிதத்தன்மையோடு நடந்து கொள்கிறார்களோ, அதே போல இன்னொரு ஸ்டேட்மெண்டோட நாமும் வந்து நம்முடைய நிலையை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு தோன்றுகிறது. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நான் 2002ல குஜராத்ல கலவரம் நடக்கும்போது தமிழ்ல ஒரு பத்திரிகையில படித்த வரிகள் தான். நாங்கள் இந்துக்கள் தான், நீங்கள் நெற்றியில நாங்கள் திருநீர் பூச விரும்புகிறோம் என்பது உண்மைதான், ஆனால் நிச்சயமாக சிறுபான்மையினரின் சாம்பலை அல்ல. நாங்கள் இந்துக்கள் தான், எங்கள் நெற்றியில் திலகமிட விரும்புகிறோம், ஆனால் நிச்சயமாக இஸ்லாமியர்களின் ரத்தத்தை அல்ல அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் படித்தது இன்னும் படி பளிச்சுன்னு நினைவு இருக்கு. வார்த்தைகள் வேணா மாறி இருக்கலாம், ஆனா இதுதான் கண்டென்ட், அப்போ படிச்ச நினைவு இருக்கு. அந்த அந்த டிக்ளரேஷனை நாமும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் போல தெரியுது.
சொல்ல வேண்டிய ஒரு சூழலில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம் சார், என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த உரையாடலில் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி இந்திரகுமார்.